ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மருத்துவ கல்வி நிறுவனங்களின் பட்டமளிப்பு விழாவில் இனி கருப்பு உடை அணிய வேண்டாம் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கலை, அறிவியல், பொறியியல் மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாக்களில் பட்டம் பெறும் மாணவர்கள் கருப்பு நிற அங்கியும் கருப்பு நிற தொப்பியும் அணிந்து பட்டங்களை பெறுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் மருத்துவ மாணவர்கள் பட்டமளிப்பு விழாவின் போது இனி கருப்பு நிற உடையை அணிய தேவையில்லை என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தனது கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் மருத்துவ கல்வி நிறுவனங்களுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பட்டமளிப்பு விழாவின் போது கருப்பு நிற உடை அணிவது ஐரோப்பிய நாடுகளில் தொடங்கிய கலாச்சாரம் எனவும், இந்த நடைமுறையானது ஆங்கிலேயர்களால் தங்கள் காலனி ஆதிக்க நாடுகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது எனவும் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனவே இந்த காலனி ஆதிக்க நடைமுறையை மாற்றப்படும் நோக்கில் இனி பட்டமளிப்பு விழாவில் கருப்பு நிற உடைக்கு பதிலாக இந்திய பாரம்பரிய உடைகளை அணிந்து கொள்ளலாம் எனவும், மருத்துவ கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ள மாநிலத்தின் பாரம்பரியத்திற்கு ஏற்ப பட்டமளிப்பு விழாவிற்கான உடையை நிர்ணயித்துக் கொள்ளலாம் எனவும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.